1971இல் தினமணி கதிரில் நடிகவெல் எம்.ஆர். இராதாவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் 29. அண்ணாவின் ஆசை. சிவாஜி கணேசனும் நானும் சேர்ந்து நடித்த பாக பிரிவினை படம் வந்தது. அதை மெஜஸ்டிக் ஸ்டூடியோவில் போட்டு அண்ணாவுக்கு காட்டினாங்க. எந்த மெஜஸ்டிக் ஸ்டூடியோ? இப்போதுள்ள சாரதா ஸ்டூடியோ தானே? ஆமா. அந்த படத்தை பார்த்த அண்ணா, எம்ஜி ராமச்சந்திரனோடு நீங்க இப்படி சேர்ந்து நடிக்கணுங்கிறது என் ஆசைன்னார். அதுக்கு என்ன, நடிச்சா போச்சுன்னு நான் தேவரை பார்த்தேன். ஏன், அவரால் தான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்து படம் எடுக்க முடியும் என்றா? இல்ல, அண்ணாவின் ஆசைய அவரால் தான் சீக்கிரமா நிறைவேற்றி வைக்க முடியுங்கிறது என் எண்ணம். தேவர் என்ன சொன்னார்? அவர் கொஞ்சம் தயக்கத்தோடு எம்ஜிஆர் தகராறு செய்வார்னு சொல்றார்களேன்னார். அப்போ எனக்கு அது சரியா படலை. ஏன்னா எம்ஜி ராமச்சந்திரன் இப்போ கட்சி கிச்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரு காலத்துல கட்சினாலே வெறுத்துக்கிட்டு இருந்தவர். ஒரு சமயம் ஒரு மாநாட்டு நாடகத்துல சிவாஜி வேஷம் போட பெரியார் அவரை கூப்பிட்டப்போ, கலைஞனுக்கு கட்சி வேணாங்கிறது என் கருத்து, அதால கட்சி நாடகத்துல நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டவர். அதுக்கு மேலதான் சம்பத் அந்த வேஷத்தை போட்டார். அவருக்கு பிறகு நம்ம கணேசன் அந்த வேஷத்தை போட்டு சிவாஜி கணேசன்னே பெரியார்கிட்ட பேர் வாங்கிட்டார். ராமச்சந்திரனுக்கு அப்போ இருந்த லட்சியம் எல்லாம் உடம்ப கட்டுக்குலையாம வச்சுக்கணுங்கிறது தான். அதுக்காக சில விஷயங்கள்ல அவர் கொஞ்சம் ரிசர்வ்டா இருப்பார். யார் குடிச்சாலும் அவர் குடிக்க மாட்டார். இப்போ அவரும் குடிகாரர்னு சில பேர் என்கிட்ட வந்து சொல்றாங்க. அதை நான் நம்பல. அப்படிப்பட்டவன் தேவர் சொன்னதை நம்புவேனா? என்னை போட்டு கொங்கு நாட்டு தங்கம் எடுக்கிறதுக்கு முந்தி கூட நீங்க அப்படித்தான் நினைச்சீங்களே என்ன? என்ன நினைத்தார்? உங்களையும் தொல்லை கொடுப்பவர் என்றா? ஆமா, இத்தனைக்கும் கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஸ்டூடியோவில் தேவர் பால் வித்துக்கிட்டு இருந்த காலத்துல இருந்து அவரை எனக்கு தெரியும். நல்ல மனுஷன், தெய்வ பக்தி உள்ளவர். அறிவு சம்பந்தமா பேசுறதை விட ஆத்திகம் சம்பந்தமா பேசுறது தான் அவருக்கு பிடிக்கும். நான் பெரியார் பக்கம் இருக்கிறவன் இல்லையா, அதால ஆரம்பத்துல என்னை கண்டு கொஞ்சம் மிரண்டார். என்னை போட்டு கொங்கு நாட்டு தங்கம் எடுத்தப்புறம் நான் வம்புக்காரன் இல்லைங்கிறது அவருக்கு புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் என்னை வச்சு பல படங்கள் எடுத்தார். எடுக்கிற படத்துக்கு பேசிய தொகையை முதல்லயே கொடுத்துற ப்ரொடியூசர் அவர் ஒருத்தர் தான். ஆனா 30 நாளுல ஒரு படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு அவர் தான் வழிகாட்டின்னு சொல்றதை மட்டும் என்னால ஒப்புக்கொள்ள முடியறதில்லை. ஏன்? அவருக்கு முந்தைய சிலர் அப்படி எடுத்து முடித்தது எனக்கு தெரியும். அவர்கள ஒருத்தர் CV Raman.
சார் CV ராமனா? இல்ல, அந்த ராமன் வேற, இந்த ராமன் வேற. இவர் இங்கே நாராயணன் கம்பெனின்னு ஒரு சினிமா கம்பெனி இருந்ததே, அந்த கம்பெனி முதலாளியின் அண்ணன். அவர் முதல்ல படம் எடுக்க மாட்டார், 4 போட்டோ தான் எடுப்பார். ஒரு ஹீரோ போட்டோ, ஒரு ஹீரோயின் போட்டோ, ஹீரோவும் ஹீரோயினும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கிறா போல ஒரு போட்டோ, ஹீரோவை வில்லன் கத்தியால குத்துறா போல ஒரு போட்டோ. இப்படி 4 போட்டோக்களை எடுத்துட்டு செட்டிநாட்டு பக்கம் போவார். அங்க யாராவது ஒரு செட்டியாரை பிடிச்சு அவர்கிட்ட அந்த போட்டோக்களை காட்டியே 20,000 30,000 வட்டிக்கு கடன் வாங்கிட்டு வந்துடுவார். அந்த பணத்தை வச்சு 30 நாள் என்ன 20 நாளிலேயே படத்தை எடுத்து முடிச்சிடுவார். இவர் சோகா மயிலர்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தப்போ நான் வேற வேலையா சென்ட்ரல் ஸ்டூடியோவுக்கு போயிருந்தேன். என் படத்துல நீயும் ஒரு வேஷம் போடேண்டான்னார். என்ன வேஷம்னு கேட்டேன். பறையன் வேஷம்னார். சரி போடுறேன்னு போட்டேன். அந்த படத்துல கொத்தமங்கலம் சுப்பு தப்பி கொளத்து மணி வேதியாரா நடிச்சதா ஞாபகம். அவர் ஒரு காட்சியில போடா பரப்பயிலேன்னு என் கண்ணத்தை அரைஞ்சார். எனக்கு கோபம் வந்துருச்சு. போடா பாப்பார பயிலேன்னு பதிலுக்கு திரும்பி அரைஞ்சிட்டேன். அரைஞ்சப்புறம்தான் ஆத்திரத்துல அவசரப்பட்டு இப்படி செஞ்சிட்டோமேன்னு காமரா பக்கம் திரும்பி கட் கட்னு நானே டைரக்டருக்கு பதிலா கட் சொன்னேன். கட்டு வேணாம் வெட்டு வேணாம், அப்படியே இருக்கட்டும், அதுதான் நேச்சுரலா இருக்கும்னு சொல்லிவிட்டார் ராமன். படம் முடிஞ்சு நடிச்சதுக்காக ஏதாவது பணம் கொடுப்பாருன்னு போனப்போ அவர் சாப்பிட்டியான்னார். சாப்பிட்டேன்னு. நல்லா சாப்பிடு, வேலை வேலைக்கு காலம் தவறாம ஒழுங்கா சாப்பிடு, அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சாப்பாட்டை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தார். பணம்னு நீ கூடவா என்ன பணம் கேட்கறது? நான் BA வரையில படிச்சுட்டு வேற வழி இல்லாம இந்த தொழிலுக்கு வந்து மாசத்துக்கு 1000 2000 கிடைச்சா கூட போதும்னு 20 நாளைக்கு ஒரு படத்தை எடுத்து சுருட்டிட்டு இருக்கேன். உனக்கு என்னடா, நீ தான் டிராமாவிலேயே போடு போடுன்னு போட்டுட்டு இருக்கியே, போடா போய் நல்லா சாப்பிடு, அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னார். அதுக்கு மேல என்னத்த சொல்றது, சிரிச்சுக்கிட்டே வந்துட்டேன். அது ஒரு காலம். தேவருக்கு அந்த ராமனை தெரியுமா? தெரியும்னு தான் நினைக்கிறேன். சரி, அப்புறம் எம்ஜிஆரை பத்தி நான் சொன்னதோட என் மேக்கப் மேன் கஜபதியே வேற அனுப்பி அப்பப்போ தேவர்கிட்ட சொல்ல சொன்னேன். அதுக்கு மேல தகராறு பண்ணா கேன்சல் பண்ணிடுவோங்கிற நிபந்தனையோட அவர் ராமச்சந்திரனையும் என்னையும் சேர்த்து போட்டு படம் எடுக்க ஆரம்பிச்சார். அவர் எதிர்பார்த்தபடி தகராறு ஏதாவது? ஒன்றும் இல்லை. தகராறு வந்ததெல்லாம் தாயை காத்த தனையங்கிற படத்துல தான். அதால என்ன தகராறு? அந்த படத்துல எம்ஜிஆரோடு நானும் என் மகன் வாகாவும் சேர்ந்து நடிச்சோம். படம் வெளியே வந்தது. அதுல எம்ஜிஆர், சரோஜாதேவி, அசோகன் எல்லாரும் இருந்தோம். விமர்சனம் எழுதுறப்போ சில பேப்பர்காரங்க இந்த படத்துல தகப்பனும் மகனும் தான் நிக்கிறாங்க, மற்றவங்க நிக்கலன்னு எழுதினாங்க. இதை பார்த்தப்போ வடநாட்டுல ஒரு நடிகர் பரம்பரையை உருவாக்கிய பெருமை பிருத்திவிராஜுக்கும் அவர் மகன் ராஜ்கபூருக்கும் இருக்கிறா போல தென்னாட்டுல அப்படி ஒரு பரம்பரை உருவாக்கிய பெருமை எனக்கும் என் மகனுக்கும் இருக்குன்னு நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன். அடுத்த படத்திலேயே அந்த சந்தோஷத்துக்கு ஆபத்து வந்துடுச்சு.
அது என்ன ஆபத்து? அடுத்த படத்துல ராமச்சந்திரனோட நடிக்க எனக்கு சான்ஸ் கொடுத்தவங்க என் மகனுக்கு கொடுக்கல. அப்பதான் இதுக்கு யாரோ காரணமா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் என் மனசுல எழுந்தது. அந்த எண்ணம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நான் மட்டும் எம்ஜிஆரோடு தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு வந்தேன். அந்த சமயத்துல ராமச்சந்திரனால பாதிக்கப்பட்ட சில நடிகர்களும் நடிகைகளும் என்கிட்ட வந்து, அவர் எங்க பொழப்ப அப்படி கெடுத்துட்டார், அவர் செய்யற தான தர்ம சாகசத்தால இதெல்லாம் வெளியே தெரியாம போகுதுன்ட்டு புகார் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களிடம் வந்து புகார் சொல்வானேன்? யாரையும் எதுக்கும் தட்டி கேட்கிற தைரியம் எனக்கு தான் இருக்குன்னு அவங்க நம்பியதுதான் அதுக்கு காரணம். பிறகு இதெல்லாம் கேட்க கேட்க அப்படியும் இருக்குமாங்கிற ஒரு கேள்விக்குறி வேற என் மனசுல எழுந்தது. நாளுக்கு நாள் அது பெருசா வளர்ந்துகிட்டே வந்தது. அதுக்கு மேலதான் எதையும் பொருட்படுத்தாம தானுண்டு தனக்கு கிடைக்கிற எச்சிலை உண்டுன்னு நாய் வாழாமல் மனுஷன் வாழலாமா, தானும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கிறவன் இல்லை மனுஷன்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அத்தியாயம் 30. தர்மம் தலை காக்கும். இந்த நாட்டுல மனுஷனா வாழறதை விட நாயா வாழறது நல்லதுன்னு சிலர் நினைக்கிறாங்க. நாயா வாழறதை விட மனுஷனா வாழறது நல்லதுன்னு சிலர் நினைக்கிறாங்க. நானும் நாயா வாழறதை விட மனுஷனா வாழறது தான் நல்லதுங்கிற முடிவுக்கு வந்தேன். அந்த முடிவுக்கு நான் வர ஒரு காரணம், ரெண்டு காரணம் இல்லை, எத்தனையோ காரணங்கள் இருந்தன. அந்த காரணங்கள் இப்போ நான் சொல்றதும் ஒண்ணுதான், சொல்லாம விடுறதும் ஒண்ணுதான். சரி விடுங்கள். அப்புறம் அதற்கு மேல என்ன நடந்தது, நான் ஏன் ஜெயிலுக்கு போனேங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துக்கும் தெரியும். அதை திரும்ப திரும்ப சொல்லி மேல மேல கசப்பு வளர்த்துக்கிட்டு இருக்க நான் விரும்பல. அப்படி சொல்லி சொல்லி என்னை வற்புறுத்துறவங்களுக்கு எல்லாம் நான் சொல்ற பதில் இதுதான். தயவு செஞ்சு என் வழக்கு சம்பந்தப்பட்ட விவரங்களை கொஞ்சம் விரிவா வெளியிட்டிருக்க பேப்பருங்களை எடுத்து வச்சுக்கிட்டு இன்னொரு தடவை ஊன்றி படியுங்க என்கிறதே அது. அதுகளில் இருக்கிற என் வக்கீல்களின் வாதங்கள் உங்களுக்கு உண்மையை ஓரளவுக்காவது எடுத்துக்காட்டும். சட்டம் ஓர் இருட்டற, வக்கீல்களின் வாதம் விளக்குன்னு சொன்னார் பேரறிஞர் அண்ணா. என் வழக்கை பொறுத்தவரையில வக்கீலின் வாதம் விளக்கா இருந்ததோ என்னவோ, உண்மைக்கு அது ஓரளவு விளக்காகவே இருந்தது. ஆனாலும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் இங்க நான் மனவிட்டு சொல்லி விடணும்னு நினைக்கிறேன். அதாவது நெற்றி பொட்டில் குண்டடிப்பட்டு நினைவு இழந்தவன் நான் தான். அந்த நிலையில என்னையும் முதல்ல ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க. அந்த நினைவு திரும்பி நான் கண் விழிச்சு பார்த்தப்போ கீதா மட்டும் என் பக்கத்துல இல்லை. அண்ணா, கலைஞர் கருணாநிதி எல்லாருமே இருந்தாங்க. அவங்கள யாரும் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னை கண்டிச்சு ஒரு வார்த்தை சொல்லலை. அதுல எனக்கு ஒரு திருப்தி. அதை விட திருப்தி அளிக்கிற விஷயம் ஒன்று ஜெனரல் ஆஸ்பத்திரியில நடந்தது.
அது என்ன விஷயம்? அங்கேதான் என் நெற்றி பொட்டிலிருந்து தலைக்குள்ள பாஞ்சு இருந்த குண்டை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. எடுத்தப்புறம் டாக்டர் சொன்னார், நல்ல வேளை மூளை வரையில போயிட்டு குண்டு அது தொடாம நின்றுடுச்சு, தொட்டு இருந்தா ஆளே அவுட் ஆயிருப்பார். தருமம் தலை காக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இவரை பொறுத்த வரையில அது உண்மையா போச்சு, இது போச்சுன்னு அது எனக்கு அது போதும் எனக்கு. நீங்களும் தர்மம் கிருமம் செய்வதுண்டா என்ன? ஏதோ என்னால் முடிஞ்ச வரையில செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் உங்களை போல இருக்கும் பேப்பர்காரர்களை எல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு நான் அது எதையும் செய்யறதில்ல. நான் செய்கிற தர்மம் எனக்கும் என்னால் உதவப்பட்டவர்களுக்கும் மட்டும் தெரிஞ்சா போதும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் சிறைச்சாலை சிந்தனைகளை பற்றி இதுவரையில சொல்லிக்கிட்டு வந்ததெல்லாம் என் சிறைச்சாலை சிந்தனைகள் தானே. இன்னும் என்ன இருக்கு சொல்ல? ஒன்று வேணும்னா சொல்லலாம். ஜெயில நான் ஒரு படம் பார்த்தேன். KR Vijaya எடுத்திருந்தது. அது என்ன படம்? சபதமா? ஆமா, அந்த படத்தின் கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல ஒரு பெரிய மனுஷன் வரான். உள்ளே அவன் செய்யாத அக்கிரமமே இல்லை. வெளியில இருக்கிறவங்களுக்கோ அது சாக்ரட்டிஸாகவும் அவன் சாக்ரட்டிஸாகவும் காந்தியாகவும் இயேசுவாகவும் காட்சியளிக்கிறான். அந்த வேஷத்தை பகவதி ஏத்து ரொம்ப நல்லா செஞ்சிருந்தார். அந்த மாதிரி 4 படங்க வந்தா நல்லவன் வாழ்வான், நாடும் வாழுங்கிறது என் கருத்து. பொதுவாக சிறை வாழ்க்கை நல்லா தான் இருந்தது. அந்நியன் இந்த நாட்டை ஆண்ட காலத்துல வேணும்னா அங்கே கொடுமை கிடுமை நடந்திருக்கலாம். இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே இருக்கிற அதிகாரிகளும் நம்பவங்களா போயிட்டாங்க, கைதிகளும் நம்மளவங்களா போயிட்டாங்க. அதால நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அது கேட்டபடி நடந்துக்கிட்டாங்க. உங்களை அங்கே நல்லவன் என்று நினைத்தார்களா கெட்டவன் என்று நினைத்தார்களா? நல்லவன்னே நினைச்சாங்க அவங்க. அங்கே உங்கள் பொழுதுபோக்கு? டென்னிஸ் ஆடின, மற்ற நேரங்களில் இங்கிலீஷ் படித்தேன். அதிலிருந்து தமிழில் வர்ற சமூக கதைகள் எல்லாம் பாதிக்கு மேலே இங்கிலீஷ்ல இருந்து திருடினதுன்னு தெரிஞ்சது. ஃப்ரெஞ்சு படித்தேன். அதை சொல்லி கொடுத்த வாத்தியார்கிட்ட தமிழில் திட்டுறதுக்கு இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் சொல்லி காட்டி, அந்த மாதிரி ஃப்ரெஞ்சில் ஏதாவது இருந்தால் அதை முதல்ல சொல்லி கொடுங்கன்னு. அப்படி எதுவும் ஃப்ரெஞ்சில் இல்லைன்னார். அப்போது அந்த ஃப்ரெஞ்சே எனக்கு வேணான்னு விட்டுட்டேன். பிறமொழி படிப்பது பிறரை திட்டுவதற்குத்தான் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்ன? அப்படி நான் நினைக்கல. திட்டுறதுல கூட தமிழை மிஞ்ச இன்னொரு மொழி இல்லாதப்போ அதை படிப்பானேன்னு நினைச்சுதான் விட்டேன். சிறைக்கு செல்லும் குற்றவாளிகளில் யாரும் அதை விட்டு வெளியேறும் போது திருந்தி வெளியேறதில்லை என்கிறார்களே, அது உண்மைதானா? உண்மைதான். எதிரி மேல வச்ச வஞ்சத்தை மறக்கத்தான் ஜெயில் உதவுது, திருத்த உதவல. உங்கள் அனுபவமும் அப்படிதானா? என் அனுபவம் வேற, மற்றவங்க அனுபவம் வேற. அது சொன்னா புரியாது. நீங்களும் ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாதான் புரியும். ஆனா கெட்ட காரியம் செய்துட்டு போய் வராதீங்க, ஏதாவது நல்ல காரியம் செய்துட்டு போயிட்டு வாங்க. ராதா சிரிக்கிறார். பக்தனுக்கு இந்த உலகமே சிறைச்சாலையா இருப்பது போல என் வீடே எனக்கு சிறைச்சாலையா இருந்திருக்கிறது. அந்த அனுபவம் போதும் என்று நானும் பதிலுக்கு சிரித்தபடி அவரிடமிருந்து விடை பெறுகிறேன். முற்றும்.